ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு என்னப்பா உன் கையில ஒரு பாத்திரம், அதுல கொஞ்சம் கொஞ்சம் அவல் மாதிரி என்னமோ கொண்டு வந்திருக்க, புதுசா ஏதாச்சும் பண்ண போறியா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. ஆமாங்க, இன்னைக்கு நம்மளோட நூறாவது வீடியோ. எனக்கே நம்ப முடியலங்க. நான் இப்ப போடுற வீடியோ தான் நூறாவது வீடியோ. அது கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிதாங்க. என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடப்பிரதமன். கேரளாவுல வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒண்ணு அடப்பிரதமன். நீங்களுமே மார்க்கெட்ல எல்லாம் பாத்திருப்பீங்க, பாலடை பிரதமன் அப்படின்னு எல்லாம் போட்டிருக்கோம். சேமியா இல்ல, சேமியா மாதிரியே கொஞ்சம் பெருசு பெருசா இந்த மாதிரி. அப்ப இதை வச்சு என்ன பண்றதுன்னு பலருக்கும் தெரியும், பலருக்கும் தெரியாது. தெரிஞ்சவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் எல்லாருக்குமே நம்மளுடைய நூறாவது வீடியோ ஸ்பெஷலாக இன்னைக்கு பாலடை பிரதமன் தான் பண்ண போறோம். ஓணத்துக்கு இது முக்கியமா இருக்குங்க. அதே மாதிரி கல்யாண வீட்ல எல்லாம் இந்த பாயசம் மெயினா வைப்பாங்க. நம்மளும் அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இதை வந்து சிம்பிளா எப்படி செய்யறது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நான் உங்க கூட கொஞ்சம் கொஞ்சமா ஷேர் பண்ணிட்டு வரேன். இதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்க போலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். போலாமா? ஓணம் ஸ்பெஷல் இல்லையா பாலடை பிரதமன். அதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுக்கிறணுங்க. தண்ணி கொதிக்குது. அந்த டயத்துல நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த அடை இதை வந்து இதுல சேர்த்துக்கிறணுங்க. ஒரு பத்து நிமிஷம் மேக்சிமம் நீங்க பாத்துக்கிறணும். இடையில இடையில நல்லா கொதிக்கணுங்க. தண்ணி ஏற்கனவே கொதிச்சிருச்சு. அந்த டயத்துலதான் நம்ம இதை சேர்த்திருக்கோம். இருந்தாலும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிறணும். அங்கங்க ஒட்டி இருக்கக்கூடாது பாத்தீங்களா. அதனால பாலடை வந்து ரெடி ஆகிறதுக்கு எப்படியும் பத்து நிமிஷம் ஆயிரும். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் எடுக்கணுங்க. நம்ம பசும்பால் வேற எதுவுமே நம்ம சேர்க்க போறது இல்ல, தேங்காய் பால் தான் சேர்க்க போறோம். ஆஹ் இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுக்குறேன். அளவுகள் இது எப்படி அப்படிங்கறத எல்லாமே நான் கொடுத்துட்றேன். முக்கியமா அதை செக் பண்ணி பாத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காவோட பால் தாங்க எடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் எடுக்கிற பால் வந்து நம்ம ஊத்த போறது இல்ல, கடைசியா தான் நம்ம ஊத்தணும். அதனால ஒன்னாம் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னாம் பால் எடுத்து நம்ம மாத்தி வச்சிட போறோம். ரெண்டாம் பால், மூணாம் பால், அதாவது அப்படி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். ஒன்னாம் பால் அப்படின்னா இதை வந்து நல்லா பிசைஞ்சு நம்ம வந்து லேசா சுடுதண்ணி தெளிச்சு நல்லா பிசைஞ்சு அந்த பாலை பிழிஞ்சு ஃபில்டர் பண்ணி வச்சிடறோம், தனியா வச்சிடறோம். அடுத்து ரெண்டாவது அதே மாதிரி கொஞ்சம் போல தண்ணி தெளிச்சு புழிஞ்சு அதை ஒரு பாத்திரத்துக்கு மாத்துறோம். மூணாவது அதே மாதிரி நல்லா தண்ணி தெளிச்சு புழிஞ்சு அந்த பாலை இந்த ரெண்டாம் பாலும் மூணாம் பாலும் ஒன்னா எடுத்து வச்சுக்கிறோம். அதை சேர்த்துதான் நம்ம அடை வேக வைக்கணும். சர்க்கரை பால் சேர்க்கும் போது இந்த எல்லாமே ரெடி ஆனதுக்கு அப்புறம் கடைசி
ஒன்றாம் பால் வந்து நம்ம கடைசியாக சேர்க்குறது, அதனால தான் அது எப்படிங்கிறத காமிக்கிறேங்க.
சேர்த்து மூணாம் பாலெல்லாம் சேர்த்து நம்ம வேக வைக்கிறது. இப்ப நம்ம வந்து தேங்காய் வந்து நல்லா புழிஞ்சு பால் எடுத்துட்டு வந்துருவோம். இதை வந்துட்டு நம்ம மிக்சி ஜார்ல போட்டு ஒரு ரெண்டு சுத்து சுத்தி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா திக்கான பால் கிடைக்கும். அரைச்சிட்டு வந்துருவோமா?
இப்போ வந்து நம்ம ஒரு சுத்து சுத்தி எடுத்துட்டு வந்துட்டோங்க. இதுதான் நல்லா திக்கான ஒன்னாம் பால் அப்படின்னு சொல்றது. இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிடுவோமா?
இது வந்து ரெண்டாம் பாலும் மூணாம் பாலுமே நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து ஒன்றாம் பால். இது வந்து நல்லா திக்காக இருக்கும் பார்த்தீங்களா? இது வந்து ரெண்டு மூணாவது தடவை புழிஞ்சு எடுத்தது, அவ்வளோதான்.
കുറച്ച് വെള്ളം പോലെ ഇരിക്കുന്നത് വേണ്ട.
தண்ணி மாதிரி இருக்கும். நம்மளுடைய அடை வந்து பத்து நிமிஷத்தை சூப்பராக வெந்துருச்சு. நம்ம தேங்காய் பால் எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். சர்க்கரை வந்து தேவையான அளவை எடுத்து உருக்கி வச்சுக்கிறணும். நான் வந்துட்டு சர்க்கரை வந்து உருக்கி வச்சுருக்கேங்க. இந்த அடையை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து கழுவி எடுத்துக்கிறணும். நம்ம சுடுதண்ணியில் போட்டு என்னதான் பார்த்து வேக வச்சோம் அப்படின்னாலுமேவும் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிறணுங்க.
അമ്മ.
இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, உருளி. கேரளா வந்துட்டு உருளியில் தான் பாயசம் காய்ச்சுவாங்க. அதனாலதான் நானும் உருளி வச்சிருக்கேன். இந்த உருளி என்னதுல செஞ்சது பாத்தீங்கன்னா, இண்டாரியத்துல உருளி, வார்ப்புருளி, செம்புருளி அப்படி நிறைய பாத்திரங்கள் இருக்கும். இப்ப வந்து நம்ம கொஞ்சம் நெய் ஊத்திக்கிறோம். நெய் ஊத்தி கொஞ்சம் உருகி வந்த உடனே நம்ம கழுவி வச்சிருக்கோம் பாத்தீங்களா இந்த அடை, இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும். இது நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். நம்ம வந்து சர்க்கரை வந்து பாகா காய்ச்சி நான் எடுத்து வச்சிருக்கேங்க. பாத்தீங்களா, கம்பி பதம் அப்படியெல்லாம் இல்லை, அந்த சர்க்கரை உருகி நல்லா இருந்தா போதும். அதையும் இதுல சேர்த்துக்கிடணும். ஏன் ஃபர்ஸ்டே சேர்க்கிறோம் சர்க்கரை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பதான் இனிப்பு எல்லாமே இந்த அடையில வந்து நல்லா பிடிச்சி அந்த இனிப்பு தன்மை வந்து இந்த அடைக்குமே வருங்க. அதனால நம்ம முதவே சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறது. இனி இதுல நல்லாவே வேகட்டும். இதுல நம்ம இப்ப தேங்காய் பாலுமே சேர்த்து நல்லா கொதிக்க விட போறோம். இந்த தேங்காய் பாலும் இந்த சர்க்கரையும் அடையும் சேர்ந்து நல்லா வெந்து இந்த தண்ணியெல்லாம் வத்தி நல்லா குறுகி வரும், கெட்டியாகி வருங்க. பாலடை பிரதமன் செய்யறப்ப கொஞ்சம் ஆஹ் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம கவனம் வந்து எப்பயுமே இந்த அடை பிரதமன் மேலேயே இருக்கணுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிண்டிட்டே இருக்கணும் இடையில இடையில, கைவிடாம அப்படின்னு எல்லாம் இல்லை. இருந்தாலும் எவ்வளவு தூரம் நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கோமோ அவ்வளவு தூரம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பல விதத்துல பண்ணுவாங்க பாலடை பிரதமன், பல இதுல இருக்கும். ஆஹ் ஆனா ஃபுல் அதோட இது வந்து இப்படிதான் இருக்கும். பாத்தீங்களா, அந்த பாலும் தேங்காய் பாலுமே சர்க்கரையுமே நல்லா அந்த குறுகி அந்த அடையுமே அதுல கிடந்து வெந்து நல்லா அப்படியே திக்காகும் பாத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்ச நேரத்திலே திக்காயிருங்க.
இப்போ வந்துட்டு நல்லா அது கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. அடையுமே வெந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்துல வந்துட்டு நம்ம சீரகம், சுக்கு, ஏலக்காய் இது மூணையுமே கொஞ்சம் போல ஜீனி சேர்த்து பவுடர் பண்ணி வச்சிருக்கு. இல்லாட்டி பவுடர் ஆகாது இல்லையா, அதனால இந்த டயத்துல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு உப்புமே இதுல சேர்த்துக்கிறணுங்க. அப்பதான் அந்த இனிப்பு கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். சேர்க்காட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா சேர்த்துக்கலாங்க. நம்ம இதை போட்டுக்கலாம். எப்படி இருக்கு வாசம்? சும்மா சூப்பரா தூக்குதுல, சூப்பரா வாசம் அடிக்குங்க.
ம்.
அந்த ஏலக்காவுக்கும் சுக்குக்கும் அப்புறம் வந்து சீரகம் வேற நம்ம நுணுக்கி போட்டிருக்கோமா, சூப்பரா இருக்குங்க. இந்த அடப்பிரதமனை வந்துட்டு ஓணத்துக்கு வந்து ஸ்பெஷலாவே செய்வாங்க பாயாசம். பாயாசத்துல அரிசி பாயாசம், நுறுக்கு கோதம்பா பாயாசம், நுறுக்கரி கோ பாயாசம், அப்புறம் வந்துட்டு இங்க வந்துட்டு ஒரு அரிசி இருக்கு, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மாதிரி அந்த அரிசியிலேயே செய்வாங்க. சூப்பரா இருக்குங்க. அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா அப்படியே வாழை இலையில வெட்டி இந்த பாயாசத்தை அப்படியே அல்வா மாதிரி மோந்துட்டு வந்து அப்படி வச்சு அதுல ஒரு ரெண்டு வாழைப்பழத்தை வேற போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா உம் சூப்பரா இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டு. நான் இதை முக்கியமா பண்றதுக்கு காரணம்னு வச்சுக்கோங்க, ஓணம் டயத்துல வந்துட்டு நம்ம எப்படியும் ஓண சத்திய வீடியோ போடுவோம். அப்ப இதெல்லாமே பண்றதுக்கு டைம் கிடைக்காது, வீடியோ எடுக்கவும் முடியாது. நம்ம அவசர அவசரமா செஞ்சுட்டு இருப்போமா. ஆனா எடுக்கிறது எல்லாம் நான் வீடியோ எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் இருக்கேன். இனி என்னங்க ஒரு ஒரு ஒன்றரை மாசத்துல ஓணம் வந்துரும்னு நினைக்கிறேன். அப்ப அதுக்கு முன்னாடி இதை எடுத்து போட்டுட்டேன் அப்படின்னா உங்களுக்கு யாருக்காச்சும் செய்யணும்னு தோணுச்சுன்னா கூட நீங்களும் இதை அந்த பாயாசம் வச்சு சாப்பிட்டு பாப்பீங்கல்ல. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க ஊருக்கு போக, இது மஞ்சு இந்த பாலடா பிரதமன் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்களே, அது என்ன பண்றது, எப்படிப்பா எப்படிப்பா அப்படின்னு. அது அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆஹ் இப்ப நிறைய பேத்துக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. பாருங்களேன், நம்ம பாயாசம் வந்து அப்படியே நல்லா கொல கொல கொலன்னு ஆகி வந்துச்சு. தெரியுதா பாப்பா?
ആ.
நல்லா கொதிக்குது பாத்தியா?
ഇപ്പൊ പാലൊഴിച്ച് കൊടുക്കണോ?
இனி கொஞ்ச நேரம் வத்தணும், அதுக்கப்புறம் தான் அந்த பால் ஊத்தணும். அந்த பால் ஒன்னாம் பால் ஊத்திட்டு அப்புறம் பாயாசம் கொதிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால மேக்சிமம் இப்பயே கொதிச்சுக்கிறட்டும். நம்மளுடைய பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இங்க பாத்தீங்களா, கொல கொல கொலன்னு கெட்டியாகி வந்துருச்சு. இந்த டயத்துல நம்ம நம்மளுடைய ஒன்னாம் பால் ஒன்னாம் பால் எடுத்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா, இப்பதான் சேர்க்கணும். சேர்த்து கொதிக்க கூடாது, அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து ஒரு வேலை இருக்கு. அப்ப இதை வந்து நம்ம ஊத்திக்கலாமா? ஊத்திட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
அந்த பாயாசம் வந்து அப்படியே நல்லா கொல கொல கொலன்னு ஆகி இந்த பாலுமே சேர்ந்து வாசமே சூப்பரா இருக்குங்க. நீங்க யாராவது இது சாப்பிட்டதில்லை அப்படின்னா கண்டிப்பா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். தேங்காய் இருக்கு பாத்தீங்களா, அதை பொடிசா கட் பண்ணியுமே அதையுமே நெய்யில வறுத்து சேர்த்துக்கணுங்க. அடுத்து வந்து கொஞ்சம் முந்திரி முந்திரி இருக்கு பாத்தீங்களா, திராட்சை, அதை வந்துட்டுமேவும் வறுத்து சேர்த்துக்கணுங்க. அப்ப அந்த பாயாசத்துக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். நான் வந்து தேங்காய் கொத்து தான் இப்ப வறுத்துட்டு இருக்கேங்க. வறுத்துக்கிறணுங்க. திராட்சையுமே கொஞ்சம் தான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பசங்களுக்கு வந்து திராட்சை பிடிக்காது, அதனால கம்மியா தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப நம்ம கொஞ்சம் திராட்சையுமே இதுல சேர்த்துக்கலாம். நம்மளுடைய பாயாசம், அதாவது அடை பிரதமன் வந்து லாஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கு. இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்கிற நட்ஸ் இதெல்லாமே சேர்த்துக்கலாம். அதாவது திராட்சையும் தேங்காய் பொடிசா கட் பண்ணதுமே சேர்த்துக்கலாங்க. அப்படின்னா எப்படின்னு பாரு,
ம். നല്ല രസമുണ്ട്.
நம்மளுடைய அடப்பிரதமன் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளா ஈஸியாவே பண்ணிடுவாங்க. நீ உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஓ, நம்மளுடைய பாலடை பிரதமன் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இனி என்னப்பா அப்படின்னு பாக்குறீங்களா? இனி இது ஒரு தட்டுல ஊத்தி அப்படி கொஞ்சம் சாப்பிடணும், பசங்களுக்கும் கொடுக்கணும், அவ்வளவுதான் என்னோட ஆசை. ஆஹ் அப்புறம் இது வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. ஆஹ் நம்மளுடைய நூறாவது வீடியோங்க. கொஞ்சம் சொதப்பலெல்லாம் இருக்குமா என்னன்னு தெரியல. பர்ஃபெக்டான ஒரு குக்கு இல்லை இல்லையா? அதனால இப்போ ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்க கூட சொன்னாங்க ரிங் லைட்டு இதெல்லாம் வச்சு எடுமா அப்படின்னு. இதெல்லாம் நம்ம வாங்குவோம். ம் இவ்வளோ தூரம் வந்துட்டு இதெல்லாம் எதிர்பார்க்காம நடக்கிறது தானே. அதனால கொஞ்சம் குறைகள் இருந்தாலும் அது எல்லாம் நீங்கள் நிறைவா எடுத்துக்கொண்டு இந்த மஞ்சுவுக்கு ஆதரவு கொடுக்கணும், சப்போர்ட் பண்ணணும், வீடியோவை தொடர்ந்து பார்க்கணும். புதுசா நிறைய உறவுகள் எல்லாம் வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கெல்லாம் வந்ததுல. ஆஹ் என்ன என்ன சொல்றது, கமெண்ட் பண்ணி உங்களோட அபிப்பிராயங்கள், அபிப்பிராயத்துக்கு என்ன சொல்றது, உங்க
ஃபீட்பேக்,
ஆஹ் உங்களோட கா இது அதுக்கு என்னமோ சொல்லுவாங்களே பிங்கி, கமெண்ட் பண்ணுங்க.
கருத்துக்கள்.
ஆஹ் ஆமா ஆமா கரெக்ட், சூப்பர். உங்களுடைய கருத்துக்கள், அன்பான கருத்துக்களை எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். என்னங்க உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? நீ நாங்க சாப்பிட்டு பார்க்கட்டுமா? பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். மீண்டும் சந்திக்கலாம். எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். சமைச்சிட்டோம், சாப்பிட்டு பார்த்தா தானே எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். சாப்பிடலாமா?
ம்.
சூப்பரா இருக்கு பிங்கி. கேமராமேன் பிங்கியுடன் மஞ்சு. ஆசை வருதுல, வாயில தண்ணி வச்சு ஊறுதுல.
அந்த தேங்காய் கொத்தெல்லாம் அப்படியே கடிக்கல சூப்பரா இருக்கு பாப்பா.
கொஞ்சம் வெக்கமா தான் இருக்கு. எனக்கு இது வரைக்கும் வெக்கமே அது இப்படி வந்ததில்லை. கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கு. ஃபர்ஸ்ட் மைக்கு செக் பண்ணிக்கிறணும் பாப்பா. மைக் ஒர்க்கா அப்படின்னு லைட் எரியுதா? அடிக்கடி பாத்துக்க என்ன பாப்பா. அப்புறம் அழகா இருக்கனா? பூவு கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன். நல்லா இருக்கா? கொஞ்சம் வெக்கமா இருக்கு பாப்பா. நல்லா இருக்கா கேமராவில பார்க்கும்போது? ரெண்டு போட்டோ எடு பார்க்கலாம்.